செல்லா, இன்னைக்கு நடக்க போற ஷோல நீதான் ஹீரோ. உன்னை வச்சு நான் ஒரு அல்ல அல்லல அல்றேன் அல்றேன்.
முருகா, நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா? உன் பேரன் கூட யாரு கூட நிக்க போற?
நீ பெல் அடிச்சு விளையாடுறதுக்கு ஏன் வீடு தான்.
ஐயோ, நடந்த மேட்டர் என்னன்னு கேளுங்க.
உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு? உன் ஓட்டு யாருக்கு?
என்ன இன்னைக்கு ரொம்ப நல்ல மூட்ல இருக்கிற போல இருக்கு.
எனக்கு சொல்லு, யாருக்குன்னு சொல்லு. இனி சொல்லு, உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு, அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன். நீ சொல்லு, முதல்ல சொல்லு.
டேய், கிட்ட வந்து மூஞ்செல்லாம் காட்டாத, கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
எங்களில் பல நூற்றுக்கணக்கான ஓதுவார்களை மறையோதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன். எங்க ஐயா சொல்றாங்களே எங்க கிட்ட ஆள் இருக்குன்னு, இருக்கு. வர வச்ச இதே மாதிரி ஒரு பெரும் முருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி போடா மந்திரத்தை போடும்.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
எல்லாம் என் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம், காவடி தூக்குறவன் தூக்கலாம், வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம், ஆடுவோம்டா. வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம். எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பாத்துருவோம்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு? உன் ஓட்டு யாருக்கு?
எங்க அப்பனுக்கு போட்டி கொடுத்த, ஈரல் கொடுத்த, நல்லி எலும்பு கொடுத்த, கட்டுமஸ்தான பாடி, இதெல்லாம் கொடுத்த நீ அந்த பாடியில கொஞ்சோண்டு மூளையை வச்சிருக்கலாமேப்பா.
எனக்கு சொல்லு, யாருக்குன்னு சொல்லு. இனி சொல்லு, உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு, அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன். நீ சொல்லு, முதல்ல சொல்லு.
என்ன போக்கு போக்கு? எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இப்ப பணம் ஏற போறேன்றா, ஜல்லிக்கட்டுக்கு போறானே, பணம் ஏறு, நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போறேன்.
என் புள்ள ரோசக்காரன், அவங்கள மாதிரியே இருக்கிறா.
எனக்கு வழி இல்ல, என் தம்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், ஒரு தடவை கடலுக்கு போவான்னு. நான் போவேன், ராத்திரியில் அவனோட போவேன்.
வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம் தாண்டா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம் தாண்டா.
No problem.
பெண்ணிய உரிமை, பெண்ணிய உரிமை, என்ன உரிமை தெரியுமாடா?
இருபத்தஞ்சு வருஷமா என் மனசுக்குள்ள பூட்டி வச்சிருந்த என் குடும்ப ரகசியத்தை உன்கிட்ட சொல்லியிருக்கேன். இது நமக்குள்ளதான் இருக்கணும். கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட உன் முதலாளிய நீ உசுரோட பார்க்க முடியாது.
கணவன் இருக்கும் போதே மனைவி இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டால், விருப்பப்பட்டால் உறவு வைத்துக் கொள்ளலாம். அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது. இதாண்டா.
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டீடா.
ஒருவேளை என் அரும் தமிழ் சொந்தங்களே, உங்கள் மகன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார், என் தமிழுக்கும் என் இறைக்கும் இந்த நிலை வருமா என்பதை எண்ணி பாருங்கள்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழன் அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
தம்பி, அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாதுங்கிறார் எங்க தலைவர்.
வர கோவத்துக்கு அவனை துண்டு துண்டா வெட்டணும் போல இதுடா.
முருகா, நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா? உன் பேரன் கூட இந்த திருட்டு திராவிட பயல கூட்டத்தில் கூட்டணி வைக்கிறியா? நீ யார் யாரு கூட நிக்க போற? திராவிட பயல கூட்டத்தில்
வார்த்தை வாய் வழியா போய் வயிற்று வழியா வந்து வேற வழியா வெளியில போயிடும்.
ஐயா,
இனி வார்த்தை பாட்டுல கூட வரக்கூடாது.
திராவிட பயல கூட்டத்தில் ஏய் நீ ஏய் சீமான், நீ பனைமரம் ஏறுவியா? ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட தெரியுமான்னு கேக்குற? தம்பி சிரிக்க சிரிக்க பேச நினைக்க ரொம்ப சீரியஸான ஆள் நானு. கவனம் இல்லாம எதா பண்ற கூட மாயிரே போச்சு கச்சாது வச்சான் வெட்டி போயிட்டே இருப்பேன் நான். ஏடாத கொடுமையா இருக்கு. ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால், கிராமத்தான் என்றால் மரம் ஏற தெரியணும், நீச்சல் தெரியணும், சிலம்பம் தெரியணும். இது மூணு என்ன அடிப்படை தகுதி, பேசிக் குவாலிஃபிகேஷன். பேசிக் குவாலிஃபிகேஷன் எப்படி அடிப்படை தகுதி. இது மூணும் தெரியாம ஏடா சிவகங்கையில இருந்து வண்டி ஏறி வந்திருப்பேன்.
பழங்கன்னு கொட்டை போட்டா எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த இருக்கானே இவன் பழத்தோட கொட்டையும் சேர்த்து முழுங்குற எமகாதக பையன். தயவு செஞ்சு இவனை எப்படியாவது நாடு கடத்திருங்கய்யா.
வா வா, நாளைக்கு எப்படி ஏறேன்னு பாரு.
உங்கடா பிசு பாத்துங்களா, இந்த ஊரே ஏத்து வந்தாலும் நம்ம கிட்ட நடக்காது. நான் கில்லடிக்கு கில்லடி.
திருச்செந்தூர் அருகே கள்ளிறக்கும் போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்று பனைமரம் ஏறி இருக்கிறார் என்ற அண்மை செய்தியை பார்க்கிறோம். திருச்செந்தூர் அருகே பெரிய தாழை பகுதியில் பனைமரம் ஏறி கள்ளிறக்கும் போராட்டத்தில் சீமான் பங்கேற்றிருக்கிறார். சீமான் பனை பனைமரத்தில் ஏறும் காட்சிகளையும் பார்க்கிறோம். கள்ளிறக்கும் போராட்டத்தில் சீமான் பங்கேற்று பனைமரத்தில் ஏறியிருக்கிறார். திருச்செந்தூர் அருகே பெரிய தாழை என்ற பகுதியில் பனைமரம் ஏறி கள்ளிறக்கும் போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றிருக்கிறார்.
ஒரு பனையில் கயிறு கட்டி கம்பு கட்டி அந்த பனை ஏறுவதற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டிருந்தது. அந்த பனையில் தான் தற்போது சீமான் ஏறியுள்ளார். அந்த பனைக்கு முன்னதாக முதலில் ஒரு இளைஞர் ஏறி அங்கிருந்து சீமானை அழைத்தார். அதன் பின்னர் சீமான் தனது உடலில் அந்த பனை ஏறுவதற்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் கட்டிக்கொண்டு பனையில் ஏறினார். பனையில் ஏறி தற்போது முதல் கட்டமாக அந்த கல்லை இறக்கும் காட்சிகளை பார்த்து வருகின்றனர். கல்லை இறக்கும் காட்சிகளை பார்த்தபோது இந்த பகுதியில் எல்லா கட்சியினர் கோஷமிட்டபடி கல் எங்கள் உணவு, கல் எங்கள் உரிமை என்று கோஷமிட்டபடி தற்போது வரவேற்பு அளித்து வருகின்றனர். தற்போது அவர் கல்லை இறக்கிக் கொண்டு கீழே இறங்கும் காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது.
தம்பி, இன்னைக்கு பனை ஏறுவோம், நாளைக்கு அரியணை ஏறுவோம். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
வந்துட்டாயா வந்துட்டாயா,
ரெண்டு நடக்கும் தம்பி, ரெண்டு நடக்கும். ஆடு மாடுகளின் மாநாடு வந்து பாரு, ஆடு மாடுகளின் மாநாடு பத்தாம் தேதி போடுறேன் பாரு.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
உலகத்தில் எவனும் என் மாநாட்டை தாண்ட முடியாதுங்க. போடுறேன் பாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் தெரியுமா? ஐயாயிரம் ரெண்டாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிக்கிட்டு நானே மலையில ஏறி மேய்க்க போவேன்.
ஏய் அழகேசா, நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன்டா. இந்த எவர்த்திங் ஏகாம்பரத்தை விட ஒரு ஸ்டெப் மேல போயிட்டடா.
இப்ப ஏழாம் தேதி இது கோரிக்கை. சும்மா அந்த சின்ன பயலுக பேச்ச கட்டு இதெல்லாம் இல்லை, நீங்க நடத்துங்க பாத்துவான். அந்த அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நாளைக்கு ஏதாவது பேசுவாப்புல. இந்த திருவண்ணாமலை கோயில முழுக்க ஆந்திராவுக்கு மாத்தி பட்டா போட்டு கொடுத்துட்டிய.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
பூரா இடத்துலயும் தெலுங்குல எழுத்து வந்துருச்சு. எல்லா இடத்துலயும் அந்த பக்கத்துல பேருந்து நிலையம் எல்லாத்துலயும் தெலுங்குல வந்துருச்சு.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க, டெல் மீ.
நீ எல்லாவற்றையும் இப்படி பண்ணிட்டு இருக்க. செம்மொழி நாள்னு கருணாநிதி பேரை பிறந்த நாளா அறிவிக்கிற. நியாயமா செம்மொழி என்னைக்கு?
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
எங்கள் பாட்டன் வள்ளுவ பெருமானார் பிறந்த நாள் தான் செம்மொழின்னு வைக்கணும். வச்சா அப்படி இல்லைன்னா என் உயிர் தமிழ் மொழி செத்து விடுமோ என்று செத்தான்ல எங்களுடைய மூதாதை நடராஜன், அவனுடைய நினைவு தினத்தை செம்மொழி நாள்னு வைக்கணும். எப்ப வைப்பான்? நான் வந்தா வைப்பேன்.
அப்ப இன்னைக்கே பெட்ரோல் வாங்கி மொத்த பேரும் கொளுத்திட வேண்டியதுதான்.
நீங்க எப்படிப்பா உங்க அப்பா உங்க அப்பா பிறந்த நாள் எத்தனை நாளைக்கு நீ இருந்துருவ பிறந்த நாள் அப்படி செம்மொழின்னு கொண்டாடிட்டு?
லூசு இல்லனே, மென்டலு.
நான் முதலமைச்சர் ஆயிட்டா இன்னைக்கு பேசின வாய் ஒரு தடவை கருணாநிதி பிறந்த நாள் செம்மொழின்னு பேசிருமா? இல்ல பேசிட்டு எப்படி பேசிருமா?
இந்த பிரச்சனைக்கு என்னால மட்டும் முடிவு காண முடியாது. ரெண்டு பேரும் திமிர விடாம காலை பிடிச்சு அமைக்க, ஒருத்தன் மண்டைய பிடிச்சு அமைக்க, ஒரே வெட்டுல தலை வேற முண்டை வேற நான் உருட்டி விட்டு போகல. இன்னையில இருந்து என் பேர் பேச்சு முத்துலடா, நாளைல இருந்து பூச்சி முத்திர மாத்தீங்கடா.
செம்மொழியினால் என்ன? என் மொழி செம்மொழியாக இருந்ததா? நீங்கள் சொன்னதால் செம்மொழியாக ஆனது. அந்தஸ்தை வாங்கி கொடுத்தான். அப்ப தகுதியிலிருந்து என் தாய்மொழி இருந்ததா? செம்மொழி ஆனதால் நடந்தது என்ன? பயிற்று மொழி, பாடமொழி, வழிபாட்டு மொழி, வழக்காட்டு மொழி, பேச்சு மொழி, ஆட்சி மொழி. இத்தனை ஆண்டுகள் கழித்து நாம் தமிழர் பிள்ளைகள் மணியரசனின் மக்கள் வந்த பிறகுதான் நீ தமிழில் அரசாணை வெளியிடப்படும் அறிக்கை விடுற.
டேய், வேலைக்கு ஆக மாட்டான்டா.
ஏன் சார்?
எவன் ஒருத்தன் அவனவனே பெருமையா பேசுறானோ அவன் வேலைக்காக மாட்டான்னு அர்த்தம்.
அப்ப இதுவரை என்ன தமிழ்நாட்டில் தமிழில் கூட அரசாணை வரல, பாத்துக்க.
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
அரச உத்தரவு, அரச கட்டளை வரல.
சொல்லவே இல்ல.
வேல்வேல் வீரவேல் வெற்றிவேல் என்று முழக்கமிட்டால் உனக்கு வீரம் வரலைனா உன் பிறப்பு சந்தேகம் பண்ணுமடா. எழுபத்தி ஆறு குண்டம், எழுபத்தி ஆறு குண்டத்திலே இவர்கள் யாகம் வளர்த்து இந்த குடமுழுக்க இந்த நன்னீராட்டை இவர்கள் சமஸ்கிருதத்திலே சொல்ல இருக்கிறார்கள்.
உன் வேலையை பாருடா.
ஒரே ஒரு குண்டத்தில் தமிழில் சொல்லுங்கள் என்பதை ஏற்க மறுக்கிறார்கள். ஒருவேளை என் அரும் தமிழ் சொந்தங்களே, உங்கள் மகன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார், என் தமிழுக்கும் என் இறைக்கும் இந்த நிலை வருமா என்பதை எண்ணி பாருங்கள்.
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
நோ, முடியாது முடியாது. என்ன நடந்தாலும் சரி இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா.
என்ன நடக்கும்? தானா நடக்கும். தமிழிலே குடமுழுக்கு. அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? ஒரு குண்டத்தில் கூட தமிழில் சொல்ல முடியாது.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
இந்த துணிவு எப்படி வந்தது? திராவிட ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறதுனால தானே. ஏனால் தமிழுக்கும் அவர்களுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. ஏன் இந்த வழி அதிகாரத்தில் இருக்கவர்களுக்கு வரவில்லை? தமிழன் கோவப்படுவான், தமிழன் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டான் என்கிற அச்சம் ஏன் வரவில்லை?
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழுகு, அந்த திருமுழுக்கிலே, அந்த குடமுழுக்கிலே, நன்னீராட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும்.
பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நீ பேருந்து வரவில்லை, மகிழுந்து விடவில்லை, நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேனும் வந்துவிடு.
ஆஹா, பயங்கரமான ஆளா இருக்காயே.
நான் முதல் நாள் இரவே வந்து இங்க படுத்திருப்பேன், உனக்காக காத்திருப்பேன்.
என்னால் அந்த
நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன்.
டேய், இதெல்லாம் ஒரு பிசினஸ் ட்ரிக்குடா, தெரிஞ்சுக்க.
நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தெருவுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோம்டா திருமுருகாற்று படையை, திருப்புகழை, முருகனின் பெருமையை பாடுவோம்டா. முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு.
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
நோ, முடியாது முடியாது. என்ன நடந்தாலும் சரி இந்த அரசியலோட ஆழத்தை பார்க்காம நான் விட மாட்டேன்டா. நாளைக்கு போடுறேன் பாடுறா மீட்டிங்கு பாடுறா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.